ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 11th பழைய சிறப்பு தமிழில் இடம்பெற்றுள்ள மொழி வள கூறுகள் லெசன் தான் பார்க்க போகிறோம். அந்த லெசனில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உவமை தொடர், மரபு தொடர் பற்றின கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நியூ சிலபஸ் அடிப்படையில் நமக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால இந்த இதை வந்து உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன். ஒரு கருத்தையும் உணர்வையும் கற்பனையையும் வெளிப்படுத்தக்கூடிய கருவி தான் வந்து மொழி. இக்கருவி பார்த்திங்கன்னா எதிர்காலத்திற்கும் பயன்படுமாறு இன்றைக்கும் பயன்படுமாறு வளப்படுத்தப்படுது. இந்த வளங்கள் பொருந்தியுள்ள பெட்டகமாக தான் வந்து இந்த மொழி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொழியை கற்பதற்கு இலக்கியங்கள் வளம் மூலமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் தான், இது நம்ம ஃபுல்லாக படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. அடுத்து ஒரு 2-3 பேராகிராஃப் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்திங்கன்னா பழமொழி, மரபு தொடர் ஆகிய இரண்டு தொடர்நிலையில் மொழி வள கூறுகளாக இருக்குது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா செந்தமிழும் நாப்பழக்கம்ன்றது பழமொழி. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா இந்த பழமொழிக்கு தகுந்த மாதிரி பேச்சு மட்டும் இல்லாமல் எழுத்துக்கும் வந்து ரெண்டுமே வந்து எட்டாக்கனியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இறைக்க இறைக்க ஊறும் நீர் போல பயன்படுத்த பயன்படுத்த ஒருவருடைய மொழித்திறன் வந்து பொலிவும் வளமும் பெறும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சப்டாபிக் கொடுத்துருக்காங்க, உவமை தொடர்கள். அதில் நிறைய உவமை தொடர்கள் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் அத்திப்பூத்தார் போல. இதோட மீனிங் பார்த்திங்கன்னா திடீர்னு நடக்கக்கூடிய ஒரு செயல். அடுத்தது இலவு காத்த கிளி போல ஏமாற்றம். இருதலை கொல்லி எறும்பு போல, ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா மாட்டிக்கிட்டு தவிக்கிறது நிலையை தான் வந்து இருதலை கொல்லி எறும்பு போல அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அந்த காலத்தில் ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு மூங்கில் குச்சியில் ரெண்டு சைடுமே ஓட்டை இருக்கும். ஒரு சைடாக போன எறும்பு இன்னொரு சைடாக வெளியில் வந்துடலாம், இந்த சைடு தீ வைக்கும்போது அந்த சைடு வந்துடலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம். ஆனால் தீ அந்த பக்கம் வரும்போது ரெண்டு சைடுமே வெளியில் போக முடியாமல் தவிக்கிற நிலையாக மாறிடும். அதுதான் வந்து இருதலை கொல்லி எறும்பு போல அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உள்ளங்கை நெல்லிக்கனி என வெளிப்படத்தன்மை. இதோட பொருள் வந்து வெளிப்படத்தன்மை. அடுத்தது பார்த்திங்கன்னா எட்டி பழுத்தார் போல. ஒரு விஷயம் இல்லைன்னா ஒரு செயல்பாடு நம்ம ஏதோ செய்கிறோம் அப்படின்னும் போது அது எதிர்பார்த்த அளவுக்கு வராது. எத்தனையோ விஷயங்கள் பார்த்திங்கன்னா நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. ஆனால் ஏதோ ஒரு நல்ல முடிவை கொண்டு அது முடியும். அதை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா எட்டி பழுத்தார் போல. ஒரு விஷயமோ ஒரு செயல்பாடோ எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைன்னா ஒரு நல்ல முடிவை கொண்டு அது வரக்கூடும் அப்படின்றது தான் இதோடைய பொருள். அடுத்தது பார்த்திங்கன்னா எள்ளினுள் எண்ணெய் போல. சின்ன எள்ளுலேருந்து எண்ணெய் இருக்குது அப்படின்னு நம்ம ஆச்சரியமாக பார்க்கலாம். அதை தான் ஒளிந்து இருத்தல் இல்லை மறைவு அப்படின்னு இதோடைய பொருள். அடுத்தது பார்த்திங்கன்னா ஏற விட்டு ஏணியை வாங்குவது போல.
சிலர் பார்த்திங்கன்னா உதவி யாருக்காவது பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் உதவி செஞ்சவங்க பயனடைஞ்சதுக்கப்புறம் அவங்க மேலேயே பழியை சுமத்திட்டு அவங்க உதவியை வந்து மறுக்கிறதோ இல்லை அவங்கள கைவிடுறதோ அப்படின்ற நிலைப்பாட்டை தான் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஏற விட்டு ஏணியை வாங்குவது போல. அடுத்தது பார்த்திங்கன்னா கடலில் கரைத்த காயம் போல. விரிந்த கடலில் பார்த்திங்கன்னா பெருங்காயத்தை கரைச்சோம்னா எங்கே இருக்குன்னு கூட தெரியாது. ஸோ அது வந்து பயனில்லாத செயல், அதாவது வீணாதல் இல்லை பயனில்லாத செயல் அப்படிங்கிற பொருளில் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா கண்ணில்லாதவன் கண் பெற்று இழந்தது போல. அதாவது கண் இல்லாதவன் கண் பெற்று ஒரு நம்பிக்கை கிடச்சிரும், அதுக்கப்புறம் திரும்ப அந்த கண் இழந்தது போல அப்படின்னா நம்பிக்கை இழத்தல். அடுத்தது பார்த்திங்கன்னா கண்ணை இமை காப்பது போல. இதோட பொருள் வந்து பாதுகாப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா குன்றிலிட்ட விளக்கு போல. மேலே ஒரு மலை மேலே இருக்கக்கூடிய விளக்கான ஒளி வந்து எல்லாருக்கும் வந்து கிடைக்கும். ஸோ அப்போ இதோடைய பொருள் வந்து பார்த்திங்கன்னா தெளிவு அல்லது பயன் கூட சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தாமரை இலை நீர் போல. தாமரை இலையில் தண்ணி ரொம்ப நேரம் இருக்காது. ஸோ அப்போ இதோட பொருள் வந்து பார்த்திங்கன்னா பற்றின்மை. அடுத்தது பார்த்திங்கன்னா திருடனை தேள் கொட்டியது போல. இதோடைய பொருள் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டம் இல்லை தவிப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா நெருப்பிலிட்ட புழு போல. நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு புழு அதில் போடும்போது சிறிது நேரம் பார்த்திங்கன்னா கஷ்டப்படும், கஷ்டப்பட்டதுக்கப்புறம் இறந்து போகும். ஸோ இதனுடைய பொருள் பார்த்திங்கன்னா கஷ்டப்படுற நிலை. அடுத்தது பார்த்திங்கன்னா பகலவனை கண்ட பனி போல. பகலவன்னா சூரியன், சூரியன் வந்ததுக்கப்புறம் பனி மறைஞ்சிரும். ஸோ இப்போ இதோடைய பொருள் வந்து பார்த்திங்கன்னா திடீரென மறைந்து போகுதல். அடுத்தது பார்த்திங்கன்னா பருத்தி புடவையாய் காய்ந்தார் போல. இதோடைய பொருள் பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அதோடைய மதிப்பை உணரணும், நம்ம அதை வீணாக்கக்கூடாது. இதுதான் இதோடைய பொருள், பருத்தி புடவையாய் காய்ந்தார் போல. அடுத்தது பார்த்திங்கன்னா புளியம்பழமும் ஓடும் போல. புளியம்பழத்தில் இருக்கக்கூடிய ஓடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக அது கூட அட்டாச் ஆகிருக்காது. ஸோ அப்போது ஈஸியாக வந்து நம்ம பிரித்து எடுத்துடலாம். இப்போ இந்த பழமொழியோட பொருள் வந்து பார்த்திங்கன்னா நிலையற்ற தன்மை. அடுத்தது பார்த்திங்கன்னா புற்றிலிருந்து ஈசல் புறப்பட்டார் போல, திடீரென வெளியேறுவது, அதுதான் இதனுடைய பொருள். அடுத்தது மின்னாமல் இடித்தது போல, எதிர்பாராத நிகழ்வு. மின்னலே கிடையாது ஆனால் இடி இடிக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் எதிர்பாராத நிகழ்வு. அடுத்தது வெண்ணிலவும் வானும் போல, நெருக்கமான உறவு இல்லை ஒற்றுமைன்னு கூட சொல்லலாம், ரெண்டும். ஸோ இதில் கொடுத்துருக்க உவமை தொடர் எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்தது கீழே வந்து பார்த்திங்கன்னா பழமொழிகள், அதுக்கப்புறம் மரபு தொடர்கள் கொடுத்துருக்காங்க. அது இன்னொரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். Thank you.